விருதுநகர் மாவட்டத்துல இப்படி ஒரு சிவாலயம் இருக்கு அப்படின்றதே விருதுநகர் மாவட்ட மக்களுக்கு, சிவ சொந்தங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இடமா தாங்க இந்த சிவாலயம் இருக்குது. இந்த சுவாமி எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தா, நம்ம விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சிவகாசி செல்லும் சாலையில ஆஹ் மல்லிக்கு பக்கத்துல கம்மாப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க இந்த சுவாமி இருக்காரு. சொல்லப்போனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெட்ட வெளியில இருந்த ஒரு சுவாமி பின்னாடி சிவசொந்தங்களால மீட்கப்பட்டு ஆஹ் இன்னைக்கு வந்து பீடத்து மேல ஏத்தி ஒரு மிகப்பெரிய நந்திய பெருமானும் அவர் முன்னாடியே இருக்காருங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருமேனி கொண்ட ஒரு சுவாமி. ஆனா பெரிதளவுல சிவ சொந்தங்களுக்கு தெரியாத ஒரு இடமாவே இருக்கு. நாங்களே நிறைய பேர்கிட்ட இதை சொல்லி பார்த்தோம், இப்படி ஒரு சுவாமி இருக்குன்னு. அவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியல. அதனால இந்த காணொளி வாயிலா இப்படி ஒரு சிவன் கோவில் இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலியை நாங்க பதிவு பண்றோம். இந்த இடத்துடைய ஆஹ் இந்த லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம வந்து பாருங்க. இந்த சுவாமியோட பெயர் அப்படின்னு பார்த்தா ஆஹ் வீர பண்டித ஈஸ்வர முடையார் அப்படின்றதுதான் இவருடைய பெயர். அதனால நிச்சயம் நீங்க எல்லாருமே நேர்ல இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றத எங்க ஆசை. இந்த சுவாமியை வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.